நிறைய நண்பர்கள் நம்மளோட guppy வீடியோஸ் ஆட்ஸ் பார்த்துட்டு கொரியர் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம பேர்ட்ஸில் எவ்வளவு தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நாங்கள் எங்கேயா பண்ணாலும் நமக்கு இந்த ஃபிஷ்ஷை பார்த்திங்கன்னா அதோட டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எப்படி பண்ணணும் அந்த மாதிரி கிளியரான ஒரு ஐடியா இல்லாததும் ஒரு வாட்டியுமே பண்ணாதனாலையும் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது பண்ணுறதுக்கு. ட்ரை பண்ணக்கூட பயமாக இருக்குது. ஏன்னா ரிசீவர் சைடுக்கு போகும்போது ஒரு வேளை இறந்து போச்சுன்னா நம்மளால் என்ன பதில் சொல்ல முடியும், அவங்க நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கான்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரிப்பட்ட சில விஷயங்கள் தான் நம்மளை தடுக்குது. அதையும் தாண்டி இந்த தடவை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெட் டைல் கோப்ரா guppy நிறைய ஜுனேவல் சைஸ் ரெடி ஆயிருச்சு. இதுவுமே சேலுக்கு கரெக்டான கண்டிஷனில் இருக்குது. ரொம்ப அருமையான ப்ரீடு இது. டெய்ல் அண்ட் அதோட ஹம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக ரொம்ப குவாலிட்டியாக வரும் ரெட் டைல் கோப்ரா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில்லி மொசைக் டம்போயர், இது பார்த்திங்கன்னா புதிய லைனேஜ். இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஜுனேவல் சைஸ் ரெடியாக இருக்குது. ஹோல்சேலில் யாருக்கும் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நம்மளோட நம்பருக்கு டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். guppy சைஸ் எல்லாமே நல்ல அழகாக இருக்கும். உங்களுக்கு ஜுனேவல் சைஸ் பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ண முடியிற ஸ்டேஜை தாண்டி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு செல்லிங்க்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. ட்ரேடிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் நாலு பேர் தேவைப்படுறவங்களும் கண்டக்ட் கண்டிப்பாக என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் அனுப்புறதுக்கு சிரமங்கள் இருந்தாலும் இந்த வாட்டி நான் கண்டிப்பாக அனுப்பியே ஆகணும். அப்போ தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒயிட் டெக்ஸிடோ கல்லியர் கல்லி விங்ஸ் நல்ல குவாலிட்டி, நிறைய கப்பீஸ் இதுலேயுமே சேலுக்கு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர்ஸ் கொஞ்சம் ஜுனைவல்ஸ் அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிறது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வெரைட்டிஸும் யாருக்காவது தேவைப்பட்டால் ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி ட்ரேடிங் பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு பேரில் பத்து பேர் ஒரு வெரைட்டியில் அப்படி எடுத்தால் தான் நான் அந்த ட்ரேடர் ப்ரைஸில் கொடுப்பேன். ஸோ தேவை இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள்.